அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடிய பதிவுகள் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் ஜோதிடத்தில் வந்து சல்லிய தோஷம், இடதோஷம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லுவோம். நான் ஒரு வீட்டில் வந்து நீண்ட காலமாக வச்சுட்டு வந்துட்டுருக்கேன், எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை. வீட்டில் வந்து கெட்ட கெட்ட கனவுகளாக வருது, அல்லது வந்து கெட்ட கெட்ட கனவுகளாக வருது. வீட்டில் நிறைய பிரச்சனைகளாக இருக்குது, ஒரே சண்டை சச்சரவாக இருக்குது, இடத்துல ஒரு முன்னேற்றம் இல்லை, வளர்ச்சி இல்லை, பொருளாதாரத்துலேயும் எந்த ஒரு உயர்நிலையும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து பார்க்கும் பொழுது சல்லிய தோஷம், இடதோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ அந்த இடத்துல வந்து நம்ம வராத முன்னாடி ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு நூறு வருடத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல வந்து வேறு நபர்கள் அந்த இடத்துல வந்து ஒரு சுடுகாடாக கூட இருந்திருக்கலாம் போன காலகட்டங்களில். அல்லது அந்த இடத்துல வந்து ஆடு மாடு மாடு ஏதாவது புதைக்கப்பட்டிருக்கலாம், ஏதாவது உயிரினங்கள் வந்து அந்த இடத்துல புதைத்து இருக்கலாம், அல்லது மனிதர்களாகட்டும் அந்த இடத்துல வந்து புதை கொண்டு இருக்கலாம். அந்த இடத்துல எலும்பு, மண்டை ஓடு, இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அந்த இடத்துல ஏதாவது பொ புதைஞ்சிருக்கலாம். அதனால் வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து எந்த ஒரு வளர்ச்சியும் இல்லாமல் நீண்ட காலமாக அந்த இடத்துல வந்து பாதிக்கப்பட்டு குடும்பத்தில் ஒரே கஷ்டங்கள், அந்த குடும்பத்தில் நிறையா மருத்துவ செலவுகள், விரைய செலவுகள், தேவையில்லாத சண்டை பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த இடதோஷம் மூலியமாக அந்த இடத்துல ஒரு வளர்ச்சி இல்லாததை இடதோஷம், சல்லிய தோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதை வந்து இப்பொழுதைக்கு நம்ம ஜாதகம் பார்க்கக்கூடிய வர நபர்களுக்கு எங்கள் வீட்டில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, எங்கள் வீட்டில் என்ன தோஷம் இருக்குது, என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, நம்ம அந்த நேரத்தில் வந்து பிரசனம் போட்டு பார்க்கும்போது ஜோதிடத்தில் வந்து இடதோஷம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக எளிமையாக ஜோதிடத்தில் வந்து பார்க்கலாம். அந்த நேரத்தில் வந்து கோச்சார லக்கணம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து அவங்க எங்கள் வீட்டில் இடதோஷம் இருக்கா, வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கா பாருங்கள் அப்படின்னு சொல்லி பிரசனமாக பார்த்தோம் அப்படின்னா, அந்த நேரத்தில் நம்ம பிரசனம் போடும்போது லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல ராகு மாந்தி அல்லது சனி மாந்தி அல்லது மாந்தி அல்லது எட்டு குடையவனும் அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதியும் நாலாவது இடத்துல இருக்காரா, அல்லது ஆறாம் அதிபதியும் எட்டு குடையவனும் சேர்ந்து நாலாம் இடத்துல இருக்காங்களா, இதையெல்லாம் சேர்ந்து ராகு கேது மாந்தி இதோட தொடர்பு நாலாம் இடத்துக்கு இருக்கா, அல்லது நாலுல வந்து வக்கரமாகி அந்த கிரகங்கள் ராகு கேதுவோட நாலாம் பாவத்தில் சம்மந்தப்பட்டிருக்கா, இது மாதிரி விஷயங்கள் பாதகாதிபதி தொடர்பு நாலாம் இடத்துக்கு, இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த நாலாம் இடத்துக்கு வந்துச்சு அப்படின்னா நம்ம பிரசனம் பார்க்கும் பொழுது இந்த விஷயங்களை வந்து நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ ஜாதகத்தில் நம்ம பார்க்கறதோட பிரசனம் அப்படிங்கிறது இது வந்து நம்ம பிரசனத்தில் ஈஸியாக வந்து அவங்க கேள்வி கேட்ட நேரத்தை வச்சு ஜாதகம் இல்லாத நபர்களுக்கும் இந்த பிரசனத்தை வந்து பார்க்கலாம். அவங்க கேள்வி கேட்டாங்கன்னா எங்கள் வீட்டில் இட தோஷம் இருக்கா, எங்கள் வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, எங்கள் வீட்டில் என்ன தோஷம் இருக்குது, எங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க அப்படின்னா அந்த நேரத்துக்கு பிரசனம் போட்டு சீக்கிரமாக சொல்லிடலாம். இப்போ அந்த இடதோஷம் சல்லிய தோஷம் அந்த நாலாம் இடத்துல மாந்தி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வீட்டில் எலும்பு எலும்புகள் ஏதாவது இருக்கும். அவங்க குடி வராத முன்னாடி வீடு கட்டுறதுக்கு முன்னாடி வந்து அந்த எலும்புகள் வந்து புதைக்கப்பட்டிருக்கும். அதனால் அந்த வீட்டில் எந்த ஒரு வளர்ச்சியும் கிடைக்காது. அதனால் பாதிப்புகள் தான் நிறையா இருக்கும். அதுக்கு வந்து சில பரிகாரங்கள் மூலயமா அந்த இடத்துல நம்ம சுத்தப்படுத்தி அதிலிருந்து அந்த இடத்துல அந்த தோஷத்தை கழித்து நம்ம ஒரு நல்ல நிலைக்கு வந்து கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்னு சொல்லி நம்ம இந்த விஷயங்கள் மூலிமா நம்ம இந்த இடதோஷம் சல்லி தோஷத்தை நிவர்த்தி பண்ணலாம். இதுக்கு முதன்மையான பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த யானையுடைய சாம்பல் ஆகப்பட்டத விஷயங்களை நம்ம கொண்டுட்டு வந்து அந்த சாம்பல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது யானையுடைய அந்த சாணம் எடுத்து அந்த சாணத்தை நாம் வந்து பௌர்ணமி அன்றோ அல்லது வாரத்தில் ஒரு நாள் வந்து சாம்பிராணி தீபத்தில் அந்த மா யானையினுடைய சாணத்தை போட்டு, அல்லது யானையினுடைய கோமியம் ஏதாவது கிடைச்சதுன்னா அந்த கோமியத்தை அந்த வீட்டில் வந்து தெளித்து போட்டு வழிபாடுகள் நம்ம செஞ்சுட்டு வரும்போது அந்த இடத்துல இருக்கக்கூடிய தோஷமாகப்பட்டது நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அடுத்து பரிகாரம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா, அடுத்து வந்து பார்த்தோம்னா இந்த நாட்டு மருந்து கடையில் நக்ஸ்வாமிகா என்ற மூலிகை ஒன்று இருக்குது. ஹோமியோபதியில் மருந்து கடையில் கேட்டிங்கன்னா அது ஒரு மருந்து கொடுப்பாங்க. அந்த மருந்து வந்து நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாளோ மாதத்துல ஒரு நாளோ வீடு சுத்தப்படுத்திக்கிட்டு அந்த இடத்துல வந்து அந்த இதை வந்து தெளித்து போ தெளிச்சிட்டு வரலாம். மூணாவது பரிகாரமாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஈஸியாக வந்து இந்த மூணாவது பரிகாரம் அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கும் பொழுது நாட்டு மருந்து கடையில் பஞ்சகாவியம் அப்படிங்கிற சொல்லி ஒரு மருந்து இருக்குது. இந்த பஞ்சகாவியம் மருந்தை வந்து நீங்கள் எடுத்து அந்த பஞ்சகாவியத்தை நாட்டு மருந்து கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாட்டினுடைய ஒரு அஞ்சு வகையான பொருட்களை வச்சு தான் அவங்க தயாரிக்கிறாங்க. அதை எடுத்து நீங்கள் போட்டு வந்தீங்கனாலும் அதை ஈஸியாக வழிபாடு பண்ணலாம்.